Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஷ்யம் பாஷ்யங்கிறாங்கல்ல, அவர் யார்? அவர் என்ன திடீர்னு இப்போ வந்து தமிழக அரசியலில்?
நீங்கள் கடலூர் சம்பத், MC Sampath வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த பொழுது நீங்கள் கடலூரை சேர்ந்த பாசியம் ரெட்டியார், இந்த ரெட்டியார் தன்னுடைய முதலீடுகள் பூரா MC சம்பத்தினுடைய முதலீடுகள். MC Sampath 5 ஆண்டு காலம் பல கோடிகளை கொடுத்து வைத்தார். அதன் பிறகு நீங்கள் இப்போ ஹவுசிங் போர்டு மினிஸ்டராக யார் வந்தார்னா OPS வந்தார். ஓபிஎஸ்னுடைய அத்தனை முதலீடுகளும் பாசியம் நிறுவனத்திடம் கொடுத்து வைக்கப்பட்டது. பல ஆயிரம் கோடி. நீங்கள் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் கோயம்பேட்டில் இருக்குது. அங்கே அது பூராம குடிசை மாற்றுக்கு சொந்தமான ஏழை எளிய மக்கள் குடியிருந்த இடம். மிருகை மாவட்ட செயலாளர் ரவி மூலம் இரவோடு இரவாக தீ வைத்து கொளுத்தப்பட்டது பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக. பிரம்மாண்ட கட்டடங்கள் அங்கே உருவாகியிருக்கு. இது எல்லாம் காரணம் OPS தான். OPS உடைய பணம் பல ஆயிரம் கோடி முதலீடு பாசியம் அபினேஷுக்கு வந்த பிறகு அபினேஷ் இப்போ யாருக்கு நெருக்கமாக இருக்காருன்னா மாப்பிள்ளை சபரீசனுக்கு நெருக்கமாக இருக்கார். தன்னுடைய பணம் பல ஆயிரம் கோடியை அபினேஷ் தர மறுக்கிறார். அதனால் நீங்கள் எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு ஸ்டாலின் வாக்கிங் போகும்போது கூட நின்று கேட்குறாரு. என் மருமகன் உடைய பார்ட்னர் அவர், இதில் நான் உங்களுக்கு உதவ முடியாதுன்ட்டார். இதுதான் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய நிலைமை. பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் பல அமைச்சர்களுடைய பினாமி.
ஆனால் இப்போ அமித்ஷாவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதா சொல்கிறாங்களே சார்.
இல்லைங்க, அதாவது நீங்கள் அமித்ஷாவுக்கு என்ன நிலைமைனா 100 கோடி ரூபாய் எடுத்து நீங்கள் டிடி கொடுத்தோம், நீங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
100 கோடி
100 கோடி. இப்படி பல அப்பாயின்மெண்ட்டு வெயிட்டிங்கில் இருக்குது அமித்ஷாவுக்கு. அப்போது இந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அபினேஷ் பல முறை பல நூறு கோடி கொடுத்து தொழில் முதலீடுகளில் பல கள்ளச்சந்தை முதலாளிகளுடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய நபர். இந்த நபர் தான் அமித்ஷாவோடு நெருக்கமாக இருப்பதாக இங்கு செய்தி பரப்பப்படுகிறது.
பரப்பப்படுது.
நீங்கள் அமித்ஷாவை எடப்பாடியார் போய் பார்க்கிற பொழுது அபினேஷ் தான் பார்த்தான்னு சில ஊடக வாயர்கள், வாடகை வாயர்கள் மூலம் இந்த செய்தி பரப்பப்படுகிறது.
ஆ ஆ
சபரீசனோடு நெருக்கமாக இருக்கிற அபினேஷை கூட்டி கொண்டு போய் எடப்பாடி பார்ப்பார்.
ஆ
முட்டாள்கள், மூடர்கள். எடப்பாடியும் திரிவேணி எர்த் மூவர்ஸ் பிரபாகரன் இவர் நீங்கள் அதானியோட பார்ட்னர். அவரும் எடப்பாடியும் தான் போய் அமித்ஷாவை சந்தித்தார்கள். அமித்ஷாவுக்கும் எடப்பாடியாருக்குமான நீங்கள் மொழிபெயர்ப்பாளரே திரிவேணி எர்த் மூவர்ஸ் பிரபாகரன் தான். இந்த முட்டாள்கள் அபினேஷ் தான், அபினேஷுடைய காரில் தான் போனாருன்னு செய்தி சொல்லுகிறார்கள். அதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் கொஞ்ச நாளாக சபரீசனோட காரில் போனார் இப்படி சொல்லுகிற மூடர்கள் தான் மீடியாவில் இருக்கான். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
சரி சார், அந்த 4 பேரை மந்திரியை விட்டுட்டு தனியாக பேசுனாங்கல்ல சார், அது எதற்காக இருக்குது?
நீங்கள் எடப்பாடியுடைய டிமாண்ட் என்னென்னா, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இவர்கள் அதிமுகவுக்கு எந்த வகையிலையும் உபயோகமானவர்கள் அல்ல. அதிமுகவை விட்டு வெளியேறிய நபர்கள். இந்த வெளியேறிய நபர்களோடு செங்கோட்டையனும் இணைந்து கொள்ளுகிறார். ஏன் செங்கோட்டையன் இணைஞ்சுக்கிறார்னா, நீங்கள் ஈரோடு தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி, பல நகராட்சிகள் பேரூராட்சிகள் இருக்குது. இங்கெல்லாம் எந்த பதவியும் எடப்பாடி போடக்கூடாது. இதுதான் செங்கோட்டையனுடைய டிமாண்டு. இதே டிமாண்டு தான் வேலுமணி டிமாண்டு, இதே டிமாண்டு தான் நத்தம் இவர் சிவி சண்முகம், பாலக்கூடு அன்பழகன்.
ஓ
இதையெல்லாம் எடப்பாடி உடை தெரிகிறார். உடை தெரிந்த பிறகு இவர்களெல்லாம் போய் அமித்ஷாவிடம் நாங்கள்லாம் உடைச்சிட்டு வர்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோன்னு சொன்ன பிறகு செங்கோட்டையன் எடப்பாடி பாஜக கூட்டணிக்குள் வர மறுக்கிறார்.
ஓ
எப்போ? எடப்பாடி அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்பு பாஜக வரவே முடியாது. ஏன்னா திமுகவுடைய வாக்கு வங்கி எதுனா முஸ்லீம், கிறித்துவர், தலித். முஸ்லீம் வாக்கு 14%, கிறித்துவர் வாக்கு 3%, படித்த தலித் இளைஞர்கள் 20% தான் திமுகவை காப்பாற்றுகிறது. அப்போ அது எல்லாமே பாஜக பூதத்தை காமிச்சுதான். பாஜக வந்துவிடும், பாஜக வந்துவிடும், திமுகவே ஒரு பாஜக தான். நீங்கள் கீழ்மட்டத்தில் சனாதனத்தை தூக்கி பிடிப்பது, சாதியை தூக்கி பிடிப்பது திமுக தான். இந்த அரசியல் நகர்வுக்காகத்தான் எடப்பாடி பாஜகவோடு சேர மறுத்தார் 1.5 ஆண்டு காலம்.
ம் ம்
ஆனால் இந்த துரோகிகள் வேலுமணி, தங்கமணி, சசிகலா, ஓபிஎஸ், நத்தம் போன்றவர்களெல்லாம் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து அதிமுகவை பிளப்பதற்கான சதி ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். இதன் பிறகுதான் நீங்கள் என்னோடு கூட்டணி வைத்துக் கொள்கிறீர்களா, இல்லை இந்த துரோகிகளை வச்சு அதிமுக உடைப்பதா என்ற பேரத்திற்கு எடப்பாடி அதிமுகவை ஒழித்த ஒரு அவப்பெயர் நமக்கு வந்துவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால தான் பாஜகவிடம் கூட்டணி வைக்க ஒத்துக்கொண்டார். ஒத்துக்கொண்ட பிறகும் செங்கோட்டையனை டெல்லி சந்திப்பதை அனுமதிக்க முடியாது, கூட்டணியே உடைந்துவிடும் என்ற எடப்பாடியாருடைய கோபத்தை தணிப்பதற்கு தான் எடப்பாடி டெல்லிக்கு வரவழைத்து இந்த கூட்டணி திமுக எதிர்ப்பு கூட்டணி, திமுக சட்டமன்றத்திலும் சரி நாடாளுமன்றத்திலும் சரி வெற்றி பெற்று வந்தால் அது பாஜகவுக்கு டெல்லியில் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. தமிழ்நாட்டில் நினைத்த நேரத்தில் 5 மாநில முதலமைச்சர்களை கூட்டி பாஜகவுக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்கக்கூடிய திமுக வெற்றி பெற்று விடக்கூடாது. தமிழக முதலமைச்சர், கேரளா முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர், கர்நாடகா முதலமைச்சர், பஞ்சாப் முதலமைச்சர், இத்தனை பாஜகவுக்கு எதிராக கூர்திட்டுகிற திமுகவை எதிர்க்க வேண்டுமென்றால் அதிமுகவோடு கூட்டணி சேருவதை தவிர வேறு வழி இல்லை என்ற நிலைக்கு வந்த பிறகுதான் எடப்பாடி உள்துறை அமைச்சகத்தை பூட்டு பூட்டிட்டு வந்து எடப்பாடிக்காக காத்திருந்தார். எடப்பாடிக்காக காத்திருந்தார். இதெல்லாம் கடந்த கால அனுபவம். இதே நிலைமைதான் இப்பொழுதும் வந்திருக்கிறது. எடப்பாடி, நீங்கள் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமும் சுயமரியாதை தான் முக்கியம் இப்படி சொல்லிட்டு தான் டெல்லி போனார். ஆட்சி வேண்டாம், கத்திரிக்காய் வேண்டாம், அதிமுக நான் அழிக்க முடியாது. அதிமுகவை அழித்த அவப்பெயர் எனக்கு வேண்டாம். அதிமுக எடப்பாடியோடு அழிந்து போய்விட்டது, பாஜகவில் கரைந்து போய்விட்டது என்று துரோகிகள் விரும்பலாம், நான் விரும்ப மாட்டேன். இதை சொல்லுகிற செய்தி தான் அமித்ஷாவோடு டெல்லி பயணம். டெல்லி பயணத்தில் விஜயுடைய கூட்டணியை உறுதி செய்வதும் ரகசியமாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது விரைவில் அரங்கேறும். திமுகவினுடைய அரசியல் வாழ்க்கை வருகிற 26 தேர்தலில் முடித்து வைக்கப்படும். இதுதான் இந்த பாஜக, விஜய், அதிமுக, பாமக இந்த கூட்டணி உறுதியாக சேரும். தேர்தலில் இந்த கூட்டணி தான் திமுகவினுடைய வெறுப்பு, மக்களினுடைய அதிருப்தி அதிமுகவுக்கு வாக்காக மாறும். பாஜகவுடைய எதிர்ப்பை மீறி அதிமுக ஆட்சிக்கு வரும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Super sir.